அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம Iniyaval Urchagam சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிருஷ்ண ஜெயந்தி 2025ஆம் ஆண்டு என்னென்ன அதிசயங்கள் காத்திருக்கு, இந்த கிருஷ்ணர் தீமைகளை அழித்து நன்மைகளை நிலைநாட்டுவதற்காக அவதாரம் எடுத்தவர் அப்படிங்கிறதுனால தான் அவரோட அவதார தினத்தில் அவரை மனதார வழிபட்டாலே நம்மளுடைய வாழ்க்கையிலும் இருக்கும் துன்பங்கள் அனைத்துமே நீங்கி கிருஷ்ணரோட அருளால் பல நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அதே போல தாங்க கிருஷ்ண ஜெயந்தியில் வழிபட்டாலே நமக்கு ஞானம், மனத்தெளிவு எல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிறதும் காலங்காலமாக நடந்துட்டு வர ஒரு விஷயம். பகவான் கிருஷ்ணர் அவதரித்த நாளையே ஆண்டுதோறுமே கிருஷ்ண ஜெயந்தி, ஜென்மாஷ்டமி என்பது உள்ளிட்ட பல பெயர்களால் நம்ம கொண்டாடி வருகிறோம். மேலுமே இந்த அற்புதம் வாய்ந்த கிருஷ்ண ஜெயந்தியில் நம்ம என்னென்ன வழிபாடுகள்லாம் செய்யலாம், இப்படி நம்ம செய்யறதுனால நமக்கு எப்படிப்பட்ட பலன்கள்லாம் கிடைக்கும், ஏன் நம்ம கிருஷ்ண ஜெயந்தியை கொண்டாடுறோம் அப்படிங்கிற கேள்விகளுக்கு எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது டவுட் இருந்துச்சு, உங்களுடைய சந்தேகங்களுக்கு எல்லாமே தீர்வு சொல்லப்படுங்க. டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி தாராளமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. கட்டாயமாக உங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிருஷ்ண ஜெயந்தி விழா கிருஷ்ணர் அவதாரத்தை போற்றும் ஒரு உன்னதமான திருநாள் தாங்க இந்த கிருஷ்ண ஜெயந்தி. இந்த நாளில் கிருஷ்ணரை வழிபடுவதனால குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை வரமானது முழுமையாக கிடைக்கும். மேலுமே நல்ல ஞானம், வெற்றிகளானது உங்களுக்கு கிடைக்கும். விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேறும். வறுமை நிலை அப்படிங்கிறது உங்களோட வாழ்க்கையில் இருக்கவே இருக்காதுங்க. மனதில் அமைதியும் தெளிவுமை கூட ஏற்படும். கிருஷ்ணரோட அருளை பெறுவதற்காக இந்த நாளில் அவருக்குரிய மந்திரங்களை சொல்லி மனதார நினைத்து வழிபட்டு வந்தாலே உங்களுக்கு இருக்கும் கஷ்டங்கள் அனைத்துமே தீரும். இந்தியாவில் மிக கோலாகலமாக கொண்டாடப்படும் விழாக்களில் ஒன்று தான் கிருஷ்ண ஜெயந்தி. பகவான் கிருஷ்ணர் அவதரித்த தினத்தை தான் நம்ம கிருஷ்ண ஜெயந்தியாக கொண்டாடி மகிழ்கிறோம். கோகுலஷ்டமி, கிருஷ்ண ஜெயந்தி, கிருஷ்ண ஜென்மாஷ்டமி போன்ற பல பெயர்களில் கிருஷ்ண ஜெயந்தி விழாவானது நம்ம சிறப்பாக கொண்டாடப்படுறோம். கிருஷ்ணர் அவதரித்து துபார யுகத்தில் ஆவணி மாதம் தேய்பிறை அஷ்டமி திதியில என சொல்லப்படுது. மேலுமே இது இவர் தேவகிக்கும் வசுதேவருக்கும் 8வது குழந்தையாக அவதரித்தார். இதனால தான் ஆவணி மாதத்தில் வரும் தேய்பிறை அஷ்டமி நாளில் கிருஷ்ண ஜெயந்தி விழாவானது கொண்டாடப்படுவது வழக்கமாகவே இருந்து வருகிறது. மேலுமே கிருஷ்ண ஜெயந்தி 2025ஆம் ஆண்டு சிறப்பான ஒரு விசேஷமாக கொண்டாட போகுது. இந்த முறைப்படிங்களா ஆடி மாதத்திலேயே கிருஷ்ண ஜெயந்தி வருகிறது. அதாவது ஆடி மாதம் நிறைவடைந்து ஆவணி மாதம் துவங்கும் நாளான ஆகஸ்ட் 16ஆம் தேதி சனிக்கிழமை கிருஷ்ண ஜெயந்தியானது கொண்டாடப்பட இருக்கு. இந்த ஆண்டு பார்த்தீங்களா கிருஷ்ணரோட 5252வது பிறந்த தினமாக கொண்டாடப்பட இருக்கு. ஆகஸ்ட் 16ஆம் தேதி அதிகாலை 1:41 மணிக்கு துவங்கி அன்று இரவு 11:15 மணி வரைக்குமே அஷ்டமி திதியானது இருக்குதுங்க. கார்த்திகை நட்சத்திரத்துடன் இணைந்து இந்த ஆண்டு கிருஷ்ண ஜெயந்தி விழாவானது அமைஞ்சிருக்கிறது இன்னொரு சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த அற்புதம் வாய்ந்த கோகுலாஷ்டமி நாளில் நீங்கள் கிருஷ்ண ஜெயந்தி வழிபாடு செய்கிறவங்களா இருந்தால், நீங்கள் விரதத்தை கடைபிடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களா இருந்தால் கண்டிப்பாக இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஆகஸ்ட் 14ஆம் தேதியே வியாழக்கிழமையை நீங்கள் வீட்டை சுத்தம் செஞ்சுக்கணும். ஆகஸ்ட் 15ஆம் தேதி பார்த்தீங்களா வெள்ளிக்கிழமையை வீட்டை அலங்கரித்து பூஜைக்கு தேவையான பொருட்களை எல்லாமே நீங்கள் தயார் செஞ்சு வச்சுக்கணும். மேலுமே கிருஷ்ணருக்கு மிகவும் பிரியமான இனிப்பு வகைகள், பலகாரங்கள் எல்லாமே நீங்கள் செஞ்சு நைவேத்தியமாக படைக்கிறது இன்னும் ஒரு சிறப்பான ஒரு விஷயம். கிருஷ்ணரோட சிலை அல்லது படத்தை நீங்கள் அழகிய வாசனை மலர்களால் அலங்கரிக்கிறது இன்னும் சிறப்பான ஒரு விஷயம். பிறகு பார்த்தீங்களா குழந்தை கிருஷ்ணரை வீட்டிற்குள்ளே அழைப்பதற்காக பச்சரிசி மாவினால் கிருஷ்ணரோட பாதங்களை நம்மளுடைய வீட்டு வாசல் துவங்கி பூஜை அறை வரைக்குமே கண்ணன் சிலை அல்லது படம் வைத்திருக்கும் அல்லது பூஜை அறை இருக்கும் இடம் வரைக்குமே கிருஷ்ணருக்குரிய மந்திரங்கள், ஸ்லோகங்கள் எல்லாமே சொல்லி நீங்கள் கிருஷ்ணரோட பாதங்களை அழகாக வரைந்து வருவது ரொம்பவும் சிறப்பான விஷயம். மேலுமே இப்படி செய்வது என்ன அர்த்தம் அப்படின்னா கிருஷ்ணர் நம்மளுடைய வீட்டிற்கு வருவதாக அர்த்தமாக சொல்லப்படுது. அதே போல் கிருஷ்ணரோட மந்திரம் அப்படின்னு பார்த்தோமா, அச்சுதம் கேசவம் கிருஷ்ண தாமோதரம் ராம நாராயணம் ஜானகி வல்லபம் ஹரே நம் ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் மறக்காம இந்த 108 முறை சொல்லி வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயமாகவும் சொல்லப்படுது. மேலுமே கிருஷ்ணருக்கு படைத்த நைவேத்தியங்களை அருகில் உள்ள குழந்தைகளை நீங்கள் வீட்டிற்கு அழைத்து சாப்பிட கொடுப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். அந்த கண்ணனே நம்மளுடைய வீட்டிற்கு வந்து சாப்பிடுவதற்கு சமமாகவும் சொல்லப்படுது. கிருஷ்ணருக்கு மிகவும் பிரியமான வெண்ணெய் படைத்து இந்த நாளில் வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயமாகவும் சொல்லப்படுது. இனிப்புகள் பலகாரங்கள் செய்ய முடியாதவங்க ஒரு பிடி அவல் மற்றும் சர்க்கரை கலந்து வைத்து வழிபட்டாலுமே கிருஷ்ணரோட அருளையுமே உங்களால் பெற முடியும். கிருஷ்ண ஜெயந்தியை முன்னிட்டு நாட்டில் பல பகுதிகளில் உரியடித்தல் உள்ளிட்ட பலவிதமான விளையாட்டு போட்டிகளும் நடத்தப்படுவது உண்டு. சிறிய குழந்தைகள் கிருஷ்ணர் மற்றும் ராதையை போன்று வேடம் அணிந்து வருவதுமே இன்னுமே இந்த காலகட்டம் வரைக்குமே இருக்குங்க. இந்த நாளில் வைணவ தலங்களில் சிறப்பு பூஜைகள் வழிபாடுகளானது சிறப்பாக நடத்தப்படுவது உண்டு. மேலுமே இந்த நாளில் நம்ம கிருஷ்ணரை வழிபட்டால் நமக்கு எல்லா பிரச்சனைகளுமே தீரும் அப்படின்னு சொல்லப்படுது.
மேலுமே இந்த அற்புதம் வாய்ந்த கிருஷ்ண ஜெயந்தியானது இந்த வருடம் சிறப்பாக கொண்டாடப்பட இருக்குங்க. ஆவணி மாதம் தேய்பிறை அஷ்டமியில் ரோகிணி நட்சத்திரமும் இணைந்து வரும் நாளில் கிருஷ்ணர் அவதரித்ததாக சொல்லப்படுது. கிருஷ்ணர் அவதரித்த பட்சம் என்பதனால தான் தேய்பிறை பட்சங்களை கிருஷ்ண பட்சம் என்று அழைக்கிறாங்க. கிருஷ்ண ஜெயந்தி அன்று அவரோட குழந்தை பருவங்களை நினைவூட்டும் விதமாக கண்ணனை குழந்தையாக பாவித்து வழிபாடுகளானது நடத்தப்படுறாங்க. இந்த ஆண்டு ஆகஸ்ட் 16ஆம் தேதி சனிக்கிழமை கிருஷ்ண ஜெயந்தியானது கொண்டாடப்பட இருக்கு. இது ஆடி மாதத்துல கடைசி நாளான ஆடி 31ஆம் தேதி அன்னைக்கு வருதுங்க. அதோடு அன்றைய தினம் பார்த்தீங்களா தேய்பிறை அஷ்டமி திதி இருந்தாலும் கார்த்திகை நட்சத்திரம் தான். அதனால தான் இது முருகப்பெருமானுக்குரிய ஆடி கிருத்திகை நாளாகவும் கொண்டாடப்பட இருக்கு. ஆகஸ்ட் 17ஆம் தேதி தான் கிருஷ்ணர் அவதரித்த ரோகிணி நட்சத்திரம் இருக்கு. ஆகஸ்ட் 16ஆம் தேதி அதிகாலை 1:45 மணிக்கு துவங்கி இரவு 11:15 வரைக்குமே அஷ்டமி திதியானது இருக்குங்க. ஆனால் ஆகஸ்ட் 17ஆம் தேதி காலை 6:49 மணிக்கு தாவ் ரோகிணி நட்சத்திரம் துவங்குகிறது. ஆகஸ்ட் 18ஆம் தேதி அதிகாலை 4:28 வரைக்குமே ரோகிணி நட்சத்திரமும் இருக்குங்க. மேலுமே இந்த அற்புதம் வாய்ந்த தேய்பிறை அஷ்டமி ஒரு நாளிலும் ரோகிணி நட்சத்திரம் மறுநாளிலும் வரதுனால ஆகஸ்ட் 16ஆம் தேதி ஆகஸ்ட் 17ஆம் தேதி ஆகிய 2 நாட்களுமே எந்த நாளை நீங்கள் கிருஷ்ணரை ஜெயந்தியாக எடுத்துக்கொண்டு வழிபட்டாலுமே சிறப்பு தாங்க. எந்த நாளில் கிருஷ்ணர் ஜெயந்தியை வழிபாடுகளை செய்ய வேண்டும் என்ற குழப்பம் மக்களிடம் ஏற்பட்டிருக்கு. இதனால் முதல்ல கிருஷ்ண ஜெயந்தி வழிபாடுகளை நம்ம எப்போது எப்படி செய்ய வேண்டும் அப்படிங்கிறத முக்கியமாக தெரிந்து கொள்வது சிறப்பான விஷயம். அது மட்டும் இல்லாமல் சாதாரணமாகவே கிருஷ்ணர் சிறையில் அவதரித்த நாளை கிருஷ்ண ஜெயந்தி என்று சில பகுதியினரும், மறுநாள் கோகுலத்திற்கு வந்த நாளை கோகுலாஷ்டமியாக சில பகுதியை சேர்ந்தவங்களும் கொண்டாடப்படுவது இருக்குது. அந்த வகையில் பார்த்தால் ஆகஸ்ட் 16ஆம் தேதி கிருஷ்ண ஜெயந்தியாகவும் ஆகஸ்ட் 17ஆம் தேதி கோகுலத்திற்கு வந்த கோகுலாஷ்டமியாகவும் கொண்டாடலாம். பொதுவாகவே அஷ்டமி திதியை மையமாக வைத்து தான் கிருஷ்ண ஜெயந்தியை நம்ம பெரும்பாலானவங்க கொண்டாடுவது உண்டு. அதனால தான் அஷ்டமி திதியை குறிப்பிட்டு கிருஷ்ண ஜென்மாஷ்டமி என்றும் கோகுலாஷ்டமி என்றும் நம்ம சொல்லப்படுறோம். அதே மாதிரி அஷ்டமி திதி வரும் நாளான ஆகஸ்ட் 16ஆம் தேதி அன்று மாலை நேரத்தில் கண்ணனை வீட்டிற்கு அழைத்து கிருஷ்ண ஜெயந்தி வழிபாட்டினை மேற்கொள்வது சிறப்பான விஷயமாகவும் சொல்லப்படுது. கோகுலத்திற்கு கிருஷ்ணன் வந்து நாளை தான் நம்ம கொண்டாடும் வழக்கம் என்பது ஆகஸ்ட் 17ஆம் தேதி ரோகிணி நட்சத்திரம் வரும் நாளில் கண்ணனை வரவேற்று கொண்டாடி மகிழலாங்க. இந்த அற்புதம் வாய்ந்த நாளில் நீங்கள் விரதம் மேற்கொள்கிறதா இருந்தால் ஆகஸ்ட் 16ஆம் தேதியே நீங்கள் விரதத்தை மேற்கொள்வது ரொம்ப சிறப்பு. காலை முழுவதுமே உண்ணாமலும் கடைசி நேரத்தில் ஒரு முறை நெய்வேத்தியம் செஞ்சு உண்ணலாங்க. நீர் மட்டும் அருந்தலாம். சில பேர் பார்த்திங்களா பல வகைகள் பால் போன்றவை எல்லாமே நீங்கள் உணவுகளை சாப்பிடலாம். வீட்டில் உள்ள கிருஷ்ணரோட சிலைக்கு பூஜை அறையில் அழகாக அலங்காரம் செய்கிறது ரொம்ப சிறப்பு. பட்டு துணிகள் பூச்சுடர்கள், நவரத்தனங்களால் கூட நீங்கள் அலங்கரிக்கலாம். சில பேர் பார்த்தீங்களா, குழந்தை கிருஷ்ணராக குழந்தைகளை உடை அணிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயமாகவும் சொல்லப்படுது. மேலுமே கிருஷ்ணர் வேஷமும் ராதை வேஷமும் நீங்கள் போட்டு குழந்தைகளை மகிழ வைக்கலாம். உங்கள் வீட்டில் சின்ன குழந்தைங்க இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். பகவத்கீதை, கிருஷ்ணரோட லீலைகள், விஷ்ணு சகஸ்நாமம், கண்ணனோட பஜனைகள் பாடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயமாகவும் சொல்லப்படுது. வீட்டில் உள்ள குழந்தைகளிடம் கண்ணனன் கூட கதைகளை சொல்வதும் அவங்களோட மன வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப நல்லதாகவும் சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம கோகுலாஷ்டமி நாளில் நம்ம என்னென்ன வழிபாடுகள்லாம் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களாக தந்திருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தாச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. அதே மாதிரி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. ஜோதிட ரீதியான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே கூட தீர்வு சொல்லப்படுங்க. டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி தாராளமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. கட்டாயம் உங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். All views, thank you.